எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் இருப்பது இந்தியாவில், நான் இருப்பது தென் அமெரிக்காவில், பெரு, சிலி, பொலிவியா, கொலம்பியா இந்த பகுதியில் நான் இருக்கேன். இதை பற்றி இங்கே நடக்கிற ஒரு விஷயம் கொடுக்குறேன், என்னன்னு பார்த்துக்குங்க. Peru, Colombia, Bolivia, Colombia, Peru, Bolivia, one two three, இது மூணுமே ஆக்சிஸ் ஆஃப் ட்ரக்ஸ். இங்கே தான் வந்து கோக்கைன் வந்து விளையுது, தயாராகுது, இங்கிருந்து தான் அனுப்புகிறாங்க.
Durante semanas se diseñó cada paso.
இங்கெல்லாம் வந்துட்டு வயலன்ஸ், அடி தடி குத்து கொலையெல்லாம் ரொம்ப நிறையா இருக்குது.
La emboscada no sería en cualquier punto, sino en el corazón de la vía expresa entre México y Canadá.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லைங்களா? அது இங்கே வந்து நடந்தது சமீபத்தில் ஒரு முக்கியமான அவென்யூவில் எப்படி பிடிச்சாங்க, ஒரு மூணு பேர் போலீஸ்காரனை கொன்னுட்டு காரில் வேற ஒரு பக்கம் போகிறாங்க.
Para la policía, en ese punto su visibilidad era mayor y el flujo vehicular podía ser contenido con rapidez.
அவங்கள எப்படி பிடிச்சாங்க, அதில் வந்துட்டு என்ன நடந்தது, அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது, சினிமாவை விட நல்லாயிருக்கும்.
Hacer la intervención en cualquier otro tramo de la vía expresa o de otra avenida incrementaba el riesgo y el peligro.
அது தொடர்ந்து பார்ப்போம் இப்போ, சரிங்களா? குறைத்து
La precisión fue quirúrgica. Tres delincuentes armados cayeron en un operativo policial impresionante.
இது நடந்தது வந்து ராத்திரியில் ரொம்ப நான் ஒரு எட்டு மணி எட்டரை மணி ocho de la noche, cierto, ocho nueve de la noche, எட்டு ஒம்பது மணிக்கு நடந்தது.
Y todo quedó registrado por las cámaras de Cuarto Poder. Antes que suene el primer disparo, el coronel Montúfar se acerca a la camioneta, toca la ventana y da la orden que se detengan.
ஒரு முக்கியமான அவென்யூ. அந்த அவென்யூ வந்துட்டு கால்வாய் மாதிரி கீழே இருக்கும், மேலே இப்படி ரெண்டு பக்கம் போக முடியாது, சரிங்களா? ரெண்டு பக்கம் போக முடியாது, கீழே தான் போகணும்.
Al ver su rostro, los delincuentes buscan huir desenfrenadamente.
சரியா அந்த இடத்துல தான் போலீஸ் வந்து அவங்கள மடக்கிறாங்க. மடக்கி பிடிக்கும் பொழுது அந்த போலீஸ்காரங்க மேலேயே அவங்க காரெல்லாம் ஏற்றி வரக்கு போகிறாங்க, துப்பாக்கியில் சுட ஆரம்பிக்கிறாங்க.
Los agentes de la SWAT rodearon la camioneta por todos los ángulos.
ஏன்னா இங்கே வந்து திருடர்கள்லாம் சாதாரணமாக துப்பாக்கி வச்சுருப்பாங்க எல்லாருமே. துப்பாக்கி இல்லாத திருடன் இல்லை, போலீஸ்காரங்க துப்பாக்கி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையும் துப்பாக்கி இருக்கும் போலீஸ்காரங்க. அமெரிக்கா மாதிரி வச்சுங்களேன்.
No hubo flancos abiertos ni margen para el error.
இவங்க வந்துட்டு இவங்களை பிடிக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு மாதத்துக்கு மேலே திட்டம் போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே திட்டம் போட்டு எந்த இடத்துல இவங்களை மடக்கிறது அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்துட்டு மூணு துறை இருக்குது இங்கே.
Los delincuentes buscaron escapar.
அதாவது நம்ம டிராஃபிக் போலீஸுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? டிராஃபிக் போலீஸ், அது தவிர மற்றது இதோ இரண்டு போலீஸ் தான். டிராஃபிக் போலீஸ், தினிங் க்ரீன் இன்னொன்று, இன்னொன்று, மொத்தம் மூணு. இந்த மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து திட்டம் போட்டு இந்த இடத்துல இவங்க காரை வந்து மடக்குவோம் அப்படின்னு சொல்லி மடக்குறாங்க.
Cuando la policía abre el vehículo, una nube espesa de humo salió del interior.
அவங்க வந்துட்டு துப்பாக்கி எடுத்து சுட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ்காரங்களும் துப்பாக்கியில் சுடுறாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ப முடியாத ஒரு இதில் மொத்தத்தில் போலீஸ்காரங்க சுடுறாங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு அந்த கார் மேலேயே கார் எப்படி ஏற்றி மேலே போகிறாங்கன்னு பாருங்கள். போலீஸ் எல்லாம் இருக்குது, கார் முன்னாடி இருக்குது, அந்த கார் மேலே ஏற்றி பிடிக்க போகிறாங்க. போலீஸ் வந்துட்டு கவசம் குண்டலம் எல்லாம் போட்டுட்டு தான் போய் இதில் வேலை செய்கிறாங்க. அப்படி இருந்தாலும் ரெண்டு போலீஸுக்கு நிறையா ஒரு கர்னல் பெரிய ரேங்க் உள்ளவங்களுக்கு அடிபட்டுச்சு.
இது வந்து இங்கே சாதாரணமாக ஏ இவ்வளோ இதாக போலீஸ்காரங்க வந்து பிடிக்க மாட்டாங்க.
Una banda de raqueteros que asaltaban en Surco, Miraflores, San Borja.
இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறாங்க பாருங்க, என்னமோ அந்த India Pakistan த தற்சமயம் நடந்ததில்ல Sindoor, அந்த நாலு பேரை கொன்னாங்கல்ல, அதே மாதிரி இங்கே சுட்டாங்க.
Tenían más de diez víctimas y todos prontuariados. Ahí está el resultado, un trabajo de la policía.
ஆனால் இது வந்து நகரத்துக்குள்ளே, தலைநகரத்துக்குள்ளே, the capital of Peru is Lima.
Un violento enfrentamiento que pudo costarle la vida a dos suboficiales, al coronel Montúfar, jefe de la división de robos de la Dirincri, y a cualquier pasajero que quedó atrapado en medio de la balacera.
இது நடந்தது பெரு நாட்டில். இந்த அவென்யூ வந்துட்டு this avenue is the main artery of the city. அது சொல்கிறது வந்துட்டு வியா எக்ஸ்பிரஸா, எக்ஸ்பிரஸ் வே. அந்த எக்ஸ்பிரஸ் வேல இது நடந்திருக்கு. இது இப்போ தான் நடந்து ரெண்டு வாரம் கூட ஆகலை. சரி, உங்களுக்கு தெரியணுமே அப்படின்றக்காக தான் அது என்ன நடக்குது எதனால அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு மொழிபெயர்த்து நான் இங்கே இதில் போட்டிருக்கேன்.
Y miren, una placa clonada que no corresponde a este vehículo.
இதில் வந்துட்டு இந்த துப்பாக்கி சூடுன்னு சொல்கிறல, இது வந்து துப்பாக்கி சூடு இல்லை, துப்பாக்கி சண்டை. அவனுங்களும் சுட்டானுங்க.
Fue una emboscada planificada al milímetro, ejecutada esta semana en la Vía Expresa, en una zona escogida estratégicamente tras semanas de seguimiento.
இந்த இதில் வந்துட்டு அவன் அவனுக்கு ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. ஒருத்தன் வந்துட்டு பின்னாடி சீட்டில் இருந்தால் உயிரோடு இருந்தான் படுத்துக்கிட்டு, அவனை மட்டும் பிடிச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு ஒருத்தன்
Nada fue improvisado. Participaron agentes de tránsito, de la Dirincri y de la SUAN, quienes actuaron en coordinación para detener a esta banda de delincuentes que operaba en Miraflores, San Isidro y Surco.
பதினேழு வருஷம் ஜெயிலில் இருந்து வெளியே வந்து ஒரே மாதத்தில் இந்த மாதிரி இதில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். பதினேழு வருஷம் ஜெயிலில் வச்சுருந்தோம், பயனே இல்லை. இன்னொருத்தன் வந்துட்டு ஆறு வருஷமோ ஏழு வருஷமோ உள்ளேருந்து வெளியே வந்து உடனடியாக பழைய குருடி கதவை திரடி, நான் எனக்கு இந்த வேலை தான் செய்ய, இதுதான் செய்வேன் அப்படின்னு எல்லாம் செஞ்சுருக்காங்க.
Esta historia comenzó a escribirse hace más de un mes, el once de abril.
இதை தான் வந்துட்டு இங்கே காமிக்கிறாங்க. இவ்வளோ திட்டம் போட்டாங்க, பெரிய பெரிய திட்டம் போட்டு இந்த ஆள் தான் கார்னல் இப்போ காமிச்சிட்ருக்காங்க அங்கே.
La banda, la misma que fue interceptada en la Vía Expresa, aparece en pleno asalto a un joven que acababa de subir a su camioneta en una calle de Miraflores.
ஆ இதால் வந்துட்டு இந்த ஆளுக்கு காலில் பட்டிருக்கு. என்னால் முன்னாடியெல்லாம் கவசம் போட்டிருந்தாங்க, போட்டதுனால தப்பிச்சாங்க. இதுக்கடையில் அந்த சமயத்தில் நிறையா டிராஃபிக் வேறு, அதெல்லாத்தையும் வந்து நிறுத்தி தடுத்தி மாற்றியெல்லாம் அனுப்பணும்.
Mire con atención, Giancarlos Guamaní está en esta camioneta blanca.
அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் சரி பண்ணாங்க அங்கே.
Apunta directo al pecho de su víctima, sin titubeos, sin piedad.
இந்த காரினுடைய நம்பர் பிளேட் வந்துட்டு காரை திருடி ஒரு பொம்பளை கிட்டேருந்து திருடி
El asalto no fue solo un robo, fue un punto de partida, la señal que encendió las alarmas.
கொண்டு வந்தாங்க, வேறு நம்பர் பிளேட் போட்டுக்கிட்டு. இது எல்லாத்தையும் வந்து போலீஸ்காரங்க கண்காணிச்சிருக்காங்க. பாரு, இவங்க போகிறாங்க, அந்த காரை திருடுறாங்க, திருடி இது பண்ணுறாங்க.
Desde entonces, los agentes de inteligencia de la Dirincri comenzaron a seguirles el rastro.
அப்போ இன்னொரு காரை வந்து நிறுத்தி அந்த கார்காரனை வந்துட்டு நெஞ்சில் நேரடியாக பாப்பான்னு சுட்டு கொன்னுட்டு அந்த காரை எடுத்திருக்காங்க.
Cada movimiento, cada encuentro, cada fuga quedó bajo vigilancia.
இது எல்லாமே வந்துட்டு பல இடத்துல நகரத்தில் இருக்கிற
Habían identificado a una banda peligrosa, armada y sin escrúpulos.
என்னது வீடியோ கேமராவில் ரெக்கார்டு ஆகிருக்கு. அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் சரி இதை வந்து இனிமேல் விட முடியாதுன்னு கடைசியில் இது போய் இவ்வளோ பேர் சேர்ந்து போலீஸ், அதான் மூணு டிபார்ட்மெண்ட்டும் ஒன்றா சேர்ந்து ஒரேடியாக ஒன்றா வேலை செஞ்சு இதை வந்து பிடிச்சாங்க.
Observe con atención. Es Alexander Alvarado, alias Moñón. Desciende del vehículo, se coloca frente a esta camioneta y en segundos le cambia la placa.
சரிங்களா?
La deja lista para delinquir.
ம் இந்த மாதிரி வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நல்லா இருக்குது பார்க்குறக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு இருந்ததுன்னா கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ரி போடுங்க.
La policía detectó que así empezaba cada golpe, utilizando placas clonadas.
ஓகே, இந்த மாதிரி வீடியோ இன்னும் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி மற்றதையும் எடுத்து நான் போடுறேன்.
Según la policía, quien aparece ahora es su cómplice, Eduardo Quiñones, conocido como Kevin.
இது தவிர இவங்க யார் என்ன பண்ணாங்கன்ற மற்ற வீடியோ விவரம் இருக்குது, அதையும் எடுக்கலாம்.
Carga una mochila y se dirige directo a la camioneta.
பாருங்கள், இதில் வந்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க, John Carlos Huamani Cornejo அப்படின்ற ஒருத்தனை வந்து பிடிச்சி அவனுடைய காரை எப்படி தேடி இருக்காங்க ம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே இருக்குது.
Es en ese preciso instante que la banda se pone en marcha. Los seguimientos realizados por los agentes de inteligencia no solo documentaron los asaltos de estos delincuentes, también revelaron escenas de su vida cotidiana.
இதையும் பாருங்கள். இது தவிர இதை பற்றி மற்ற விஷயம் எதுவும் வேணும் அப்படின்னாலும் அதையும் போடலாம். இத்தனைக்கு இவங்க அந்த காரெல்லாம் திருடும் பொழுது அடித்து பிடிச்சி ஒரு சின்ன வயசான ஒரு பெரிய வயசான ஒரு அம்மா அப்படியே கூன் போட்டு அந்த பக்கம் போகிறாங்க பக்கத்துலேயே.
Un delincuente con un pasado marcado por la violencia.
அவங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க, நம்ம அடித்தடி நடந்துட்டுருக்கு பக்கத்தில்.
Esta es su captura, el catorce de febrero de dos mil siete.
ம் இதெல்லாம் வந்து பார்த்தா நம்பர் மாதிரியே இருக்காது, கொஞ்சம் கவனித்து பார்க்கணும்.
Fue detenido por la División de Secuestros con tres armas automáticas y pasamontañas listo para atacar.
அந்த சமயத்தில் அந்த மாதிரி நடக்கிறப்ப நான் வேணால் வட்டம் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அதனால் இந்த Alexander Jesus அவன் பேர் பாருங்கள்.
Desde entonces ingresó a prisión y salió en octubre del año pasado, tras diecisiete años de encierro, pero nada cambió.
அந்த பதினேழு வருஷம் ஜெயிலேருந்து வெளியே வந்தவன் பேர் வந்து Alexander Jesus, இயேசு.
Obtuvo libertad condicional y volvió a la calle como si nunca se hubiera ido para seguir delinquiendo.
இயேசுன்னு பேர் வச்சு பதினேழு வருஷம் ஜெயிலேருந்து அவன் வெளியே வந்தது தான். அவன் செத்து போயிட்டான் கடைசியாக இந்த இதில்.
Martes seis de mayo, nueve y veintitrés de la noche.
அவன் சாகலை, அவனை கொன்னுட்டாங்க இந்த துப்பாக்கி சூடில், துப்பாக்கி சண்டையில் அவன் செத்தான். ஒரே ஒருத்தன் மட்டும் பொழைச்சான் அதில்.
La violencia volvió a golpear Miraflores.
இப்போ இவங்களை மற்றவங்க யார் இது சம்மந்தப்பட்டவங்கன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க.
Esta mujer permanece sentada en su vehículo estacionado en esta calle.
okay, அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தென் அமெரிக்கான்னு வச்சுக்கிட்டா Chile, Peru.
En cuestión de segundos, los injertos del centro la atacan con brutal decisión.
இதான் நான் இருக்கும் இடம் பெரு. இங்கே தான் அது நடந்தது பார்த்தீங்களா. இதுதான் லீமா, லீமாவில் தான் இது நடந்தது.
En medio del violento asalto, una señora mayor pasa caminando sin darse cuenta de lo que ocurre a su lado.
okay, இது Ecuador, Colombia, Bolivia, Chile, இது Argentina,
La mujer aterrada solo levanta las manos.
Brazil, Venezuela. இங்கே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க
Los delincuentes la obligan a desbloquear su celular, ingresar a sus aplicativos bancarios y transfieren cada sol que tiene.
French, Dutch, British Guiana. British Guiana, Dutch கயானாக்கு இப்போ சொல்கிறது பேர் சுரினாம் அப்படின்ற ஒரு பேர், Suriname.
Durante semanas, los agentes de inteligencia no les perdieron el rastro.
இது வந்துட்டு பிரெஞ்சுக்காரங்க ஆதிக்கத்தில் இருக்குது.
Fue así como se reveló la identidad de los peligrosos cómplices de alias Moñongo.
இங்கே இருக்கிறவங்களாம் பிரெஞ்சுக்காரங்க. இது இதுதான் வந்துட்டு Guyana.
El primero, Giancarlos Guamaní Cornejo, conocido en el mundo del crimen como Cuarto de Pollo.
Clive லாய்டுன்னு கேள்விப்பட்டிருப்பாங்கெல்லாம். Guyana, Guyana Cricket டீமெல்லாம் கேள்விப்பட்டீங்களா? கயானா பிளேயர் வந்திருக்காங்கன்னா இங்கே தான் அந்த கயானா.
Él también estuvo tras las rejas durante once años por robo agravado, desde el dos mil doce hasta el dos mil veintitrés.
தென் அமெரிக்காவில் தான் அது இருக்குது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நீங்களாம் கிரிக்கெட் நிறையா பார்க்குறவங்க. Okay, இங்கே வந்து ஒரு Y.
Dejó el penal no para rehacer su vida, sino para seguir en el mundo criminal.
Okay, அதனால் இந்த விஷயமான செய்திகள் வேணும் அப்படின்னா தயவுசெய்து subscribe பண்ணுங்கள்.
El tercer miembro de esta peligrosa banda y el único que logró sobrevivir es Eduardo Kevin Quiñones del Piélago, un viejo conocido de la justicia.
தொடர்ந்து அப்போ எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி video நிறைய எடுத்து போடுறேன். வெளியில் போய் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
Su primera estadía en prisión comenzó en junio del dos mil once y se extendió hasta el dos mil diecisiete, condenado por robo agravado.
okay, ¿Cuántos minutos tenemos? Omani, இது ரெண்டு பேரும் போட்டு தள்ளிட்டாங்க, முடிஞ்சாங்க இல்லையே, இவனுக்கு பிடிச்சிருக்காங்க.
Volvió a las calles y
உயிரோட்டு இருக்கான்.
Regresó al penal el veintisiete de septiembre del dos mil veintidós hasta el dos de marzo del dos mil veinticuatro, por el mismo delito, robo agravado.
இவன் ஒருத்தன் தான் உயிரோட்டு இருக்கான், பாக்கி ரெண்டு பேரும் முடிச்சிட்டானுங்க. Robo agravado delito. பார்த்தீங்களா? இங்கே toma otra.
Ocho días antes de la intervención que terminó a tiros en la Vía Expresa, Alexander Alvarado Ceballos, alias Moñongo, fue captado caminando con absoluta tranquilidad por una calle de la Victoria.
Eduardo Kevin Quiñones del Pialago. இது இத்தாலி பேர், இது ஸ்பானிஷ் பேர்லாம் கலந்தது இவனுக்கு, எல்லாம் ரத்தம் கலந்தது. நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, எதனால் இப்படி ஆகுது அப்படின்ற என்னுடைய எண்ணம்.
Era sábado diecisiete de mayo. Se le ve con un celular en la mano.
நான் வந்து இந்த பகுதியில் நாற்பது வருஷமாக இருக்கேன் இங்கே குடி.
Lleva el mismo canguro que usó días después durante el violento enfrentamiento con la policía.
okay, குழந்தை குட்டிங்கெல்லாம் இங்கே தான் எனக்கு, அவங்கெல்லாம் பெரிய ப்ரொஃபஷனல் ஆகிட்டாங்க. இந்த இதுதான் அந்த குண்டன், பதினேழு வருஷம் ஜெயிலில் இருந்த அந்த குண்டன்.
La cámara lo sigue hasta que sube a esta camioneta Volkswagen color azul Norway, robada en abril.
okay, இது este no puedo decir la mismo tiempo, cómo va a poner esto.
Lleva una placa falsa, clonada.
ஏ அப்போ பாருங்கள், இந்த குண்டன் வந்துட்டு அந்த ஓட்டுற அந்த கார் வந்துட்டு இது திருட்டு காரு, அந்த போர்டெல்லாம் மாற்றினது.
Con toda la banda plenamente identificada, la decisión estaba tomada.
போலீஸ்காரங்க வந்து அவனை தொடர்றாங்க. ஓகே, இது வந்து அது என்ன கலரு, Norway blue.
Era momento de actuar.
அந்த காரு எப்போ திருடினது என்ன எல்லாமே இருக்குது.
Vamos a enfrentar a un, a un grupo criminal que se dedica, que se dedica a realizar actividades delincuenciales criminales.
அவங்கள விட்டு தேடுறாங்க அவங்கள பிடிக்கிறதுக்காக. அந்த Kevin ah குவார்த்ததி போயா பாருங்கள், இவ்வளோ பேர் எப்படி அவங்க தயார் பண்ணுறாங்க.
La fecha elegida no fue esta semana como muchos creen, sino el jueves de la semana pasada.
இந்த இடத்துக்கு போய் நம்ம இவங்களை பிடிக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு முதல்ல கொடுத்து இதை சொல்கிறது வந்து அந்த ஆள் வந்து ஒரு கர்னல், அந்த ஆளுக்கும் காலில் சுட்டாங்க.
Un operativo silencioso, planificado al milímetro. Todo estaba desplegado para que la intervención se realice en la Vía Expresa, entre las avenidas México y Canadá.
அந்த ஆளுக்கு காலில் சூடு வாங்கியிருக்கு துப்பாக்கி சண்டையில். அதனால் இதெல்லாம் இவ்வளோ தயார் பண்ணியிருக்காங்க ஒரு மாதம்.
Las otras rutas que usaban los delincuentes no eran seguras ni para los peatones ni para la policía.
அதை தான் வந்து இங்கே ஃபோட்டோவில் காமிக்கிறாங்க. எவ்வளோ பேர் போய் கூட்டிகிட்டு போய் எந்தெந்த இடத்துல எப்படி பண்ணணும், அந்த நகரத்தினுடைய மேப்பு, நீ இந்த வழியில் போகணும், நாங்கள் இந்த வழியில் வர்றோம் அப்படின்னு சொல்லி சரியாக அந்த
Cuarto Poder fue testigo del momento exacto en el que la policía desplegó a sus agentes.
தெரு, அந்த எக்ஸ்பிரஸ் வேன்னு சொல்கிறது வந்துட்டு நான் சொன்னேன்ல, ஒரு கால்வாய் மாதிரி கீழே இருக்கும் குழிக்குள்ளே, மேலே இறங்கி வெளியில் ஓட முடியாது, ஏன்னா ரொம்ப உயரமாக இருக்கும், கீழே
Cerramos el congestionamiento y automáticamente lo encajonamos y se amerita hacer el uso de armas de fuego en defensa de nuestra sociedad, lo vamos a hacer.
El jueves, el operativo estuvo a punto de concretarse, pero se frustró en el último momento.
இருக்கும். அதனால் அதுக்குள்ளே தான் வந்துட்டு சரியாக அவங்கள மடக்குனாங்க. மடக்கி இந்த மாதிரி பிடிச்சி அந்த சண்டையில் இது நகரத்துக்குள்ளே தான் அங்கே போகும் வழி போலீஸ்லாம் கிளம்பி போகிறாங்க, எப்படி போகிறாங்கன்றது காமிக்கிறாங்க.
No se trataba de una banda cualquiera. Su largo historial delictivo, combinado con su accionar violento, los convertía en un objetivo sumamente peligroso.
சரியாக அந்த நேரத்துக்கு தான் போய் சேரணும். ஏன்னா முதல்லயே போய் சேர்ந்தா அவங்களுடைய மற்ற ஆளுங்க இருப்பாங்க, அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Al día siguiente, la policía volvió a intentarlo y nuevamente no hubo éxito.
அதனால் இது சத்தம் இல்லாமல் எல்லாம் தனியார் கார் மாதிரி காரில் தான் போனாங்க, எல்லாம் போலீஸ் காரில் போகல, சரிங்களா?
Finalmente, se decidió que el día clave para el operativo sería el miércoles veintiuno de mayo.
இது தனி ப்ரைவேட் காரில் தான் அவ்வளோ இடத்துக்கு போய் எல்லாரையும் ஒன்றா சேர்த்துனாங்க. இது வந்துட்டு பெரிய திட்டம் போட்டு செஞ்ச வேலை, இவ்வளோ காலமாக இங்கே நடந்துகிட்டே இருக்குது.
Ese día volvimos al terreno, junto al equipo de élite de la Policía Nacional de Perú.
இப்போ தான் வந்துட்டு கடைசியாக போலீஸ்காரனையே அவங்க சுட்டுக் கொள்ள ஆரம்பிக்கிறப்ப இதை செய்யணும்னு செஞ்சுருக்காங்க.
Todo estaba definido con meticulosidad extrema. El punto de la intervención sería La Vía Expresa, entre las avenidas México y Canadá.
இத்தனைக்கு சொல்லும் பொழுது பத்திரிக்கைக்காரன் பத்திரிக்கைக்காரன்ற television company, ஒரு television கம்பெனிக்காரங்க கிட்ட முதல்லயே சொல்லி அவங்களையும் கூட கூட்டிகிட்டு போனாங்க.
La estrategia era clara. Un equipo los seguía desde el momento que abandonaron su guarida.
அதனால தான் இந்த டெலிவிஷன்காரங்க இதை நல்லா ஃபில்ம் பண்ணியிருக்காங்க.
Iban registrando e informando cada uno de sus movimientos.
முதல்ல இருந்து இந்த மாதிரி போகிறது, தனி காரில் போகிறது, இது எல்லாத்தையும் சரியாக ஃபில்ம் பண்ணி எல்லாம் பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது.
No había espacio para el error.
இது வந்து சாதாரணமாக நடக்கிறத தூரத்துல இருந்து யாரும் film பண்ணல.
La policía de tránsito tenía una misión clave.
இது நடக்கும் பொழுது நடக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸ்காரங்களும் கூடவே போய் போலீஸ்காரங்களோட
Ni bien la camioneta de los delincuentes ingresara a este tramo de la Vía Expresa, ellos debían detener el tránsito.
அந்த டிவி கம்பெனிக்காரங்க போய் முதல்ல இருந்து எல்லாம் ஃபில்ம் பண்ணாங்க.
Así aseguraban que los delincuentes quedaran atrapados.
அதாவது இப்போ சண்டை நடக்கிறப்ப ஈராக்கில் அங்கெல்லாம் பார்த்தீங்களா, சண்டை நடக்கிறப்ப கூடவே வந்துட்டு ரிப்போர்ட்டருங்கெல்லாம் கூட வச்சு அங்கிருந்தே எடுத்து நேரடி செய்தி அனுப்புகிறாங்கல்ல, அது மாதிரி இந்த டெலிவிஷன் கம்பெனிக்காரங்க செஞ்சுருக்காங்க.
La policía ya se encontraba en la zona. En el lado derecho estaba este auto.
அதனால தான் இது வந்து இந்த ஒரு கம்பெனிக்கு தான் அது எக்ஸ்க்ளூசிவ் right.
Y en el lado izquierdo, esta camioneta gris, que con las puertas abiertas se atravesaría en la vía para impedir el paso de los vehículos.
அதனால் அதையவே எடுத்து உங்களுக்கு நான் வந்து அப்படியே உங்களுக்கு போட்டிருக்கேன். அது என்ன நடந்தது என்னன்னு புரிஞ்சுக்கிறக்காக நான் உங்களுக்கு தமிழில் சொல்கிறேன்.
La avenida fue bloqueada adelante y atrás para impedir la fuga de los delincuentes.
இல்லாட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன தெரியும், car வருது கார் போகுது, துப்பாக்கி சுடுறாங்க, அவ்வளோதான் சரிங்களா? அதனால் இது மாதிரி வந்துட்டு பல ரிப்போர்ட் இருக்குது, அப்பப்போ நடக்கிறது எடுத்து போட முடியும். ஆ மீரா கோந்த
Cuando las sirenas comienzan a sonar, se inicia la intervención.
இதுக்காக வந்துட்டு பெரிய மினிஸ்ட்ரியிலேருந்து மற்ற பெரிய இடத்துலேருந்துலாம் முதல்லயே அனுமதி வாங்கினாங்க, என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்க சுட்டாங்க அப்படின்னா நம்ம திரும்பி சுடணும், இல்லாட்டி புரோட்டோகால் அப்படின்னு சொல்கிறது அவங்கள வந்து பிடிக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். ஆ அதாவது போலீஸ் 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 நில்லு நில்லு அப்படின்னு சொல்லி. ஆனால் அவங்க சுட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க சுட வேண்டியதுதான். ஆ அதனால தான் வந்துட்டு சுட சுட்ட ஆரம்பி சுட ஆரம்பித்தாங்க, சுட்டாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து உண்மையாலுமே சுட்டது, உண்மையாலுமே எடுத்தது. இதில் ரொம்ப பாராட்டப்பட வேண்டியது யார் அப்படின்னா, இந்த திட்டம் போட்டாங்க, போலீஸ்காரங்க பண்ணாங்க, எல்லாமே பாராட்டலாம். பெரிய பாராட்டு கொடுக்க வேண்டியது அந்த கேமராமேன். இவங்களுக்கு இடையில அந்த சண்டைக்கு இடையில போய் அவ்வளோ நல்லா எடுத்திருக்காங்க பாருங்க. அதை வந்துட்டு எவ்வளோ பாராட்டணும் இல்லை? அதனால இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத பற்றி பார்த்தது பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது பார்க்குறக்கு. அதாவது இந்த மாதிரி அதாவது Violence அப்படின்னு சொல்கிறோம்னா இவ்வளோ மோசமாக violence இருக்கும்.
Aceleraron con violencia. Chocaron contra cinco vehículos en su intento por huir.
இப்படி துப்பாக்கி வச்சு மூணு பேர் காரில் ஒருத்தன் ஓட்டிகிட்டு இருக்கான், ரெண்டு பேர் உட்காந்துருக்கானுங்க, சுடுறாங்க.
Desde el asiento del copiloto, uno de los sujetos empuñó un arma y fue entonces que el protocolo cambió.
அதான் அந்த போ அந்த ஓட்டுறவனை வந்து சுட்டு சுட்டு அடிபட்டதுனால அந்த கார் நின்றுச்சு.
Los agentes del SWAT entraron en acción.
இல்லாட்டி அந்த மற்ற கார் மேலெல்லாம் ஏறி அது வெளியே போகிறக்கு இருந்தது தப்பிச்சு. அந்த கார் எல்லாம் திருடப்பட்ட கார்கள். ஓகே, எல்லாமே திருடப்பட்ட காரு. அந்த நம்பர் பிளேட்டு மாற்றிடுவாங்க. அது போலீஸ்காரங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்பர் பிளேட். ஏன்னா இங்கே ஒரிஜினல் நம்பர் பிளேட்டு வந்துட்டு எம்பாஸ் பண்ணியிருக்கும் அந்த மெட்டலில். இது வந்து எழுதியிருக்கும், இவங்க போடுற அந்த திருட்டு நம்பர் பிளேட் எழுதியிருக்கும். ஓகே, அதனால் அதுக்கப்புறம் அது டிராஃபிக்லாம் வருது. இவரெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த இவங்க இந்த கை காமிச்சு போகிறாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக public.
En medio del operativo, resultaron heridos un agente de la SWAT, el brigadier Abel Poma y el coronel Juan Carlos Montúfar.
இது அவனுடைய திருடனுடைய துப்பாக்கி. கீழே விழுந்துட்டானுங்களா, கொன்னுட்டாங்க, அவங்களுடைய துப்பாக்கி அது.
அப்புறம் மற்ற மற்ற ஜனங்கள். ஆ இது வந்துட்டு கர்னல், அந்த ஆள் இந்த ஆள் தான் கர்னல், அந்த ஆள் general, இவங்களுக்கெல்லாம் அடிபட்டிருக்கு.
Más de un mes de trabajo en el que la División de Robos, junto con la SWAT, inteligencia de la DININCRI, le siguió los pasos a esta banda organizada.
திரின் கிரி, திரின் கிரின்றது Department of criminal investigation, அது திரின் கிரி.
Asesinó en Miraflores a su oficial Belleza, un hombre que por llevar el alimento a su casa tenía dos trabajos.
அப்புறம் சொல்கிறது வந்து என்னது transit police, அப்புறம் வந்துட்டு போலி போலீஸ், நார்மல் போலீஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து
El operativo terminó en segundos, pero marcó un golpe certero al crimen.
இந்த டெலிவிஷன் company இது எடுத்தவங்க பேர் வந்துட்டு குவார்த்த போதேர், அதாவது fourth Power அப்படின்ற பேர் வச்ச அந்த television Program அது.
Dos delincuentes murieron y el otro permanece detenido. Regresará nuevamente a purgar condena en un penal. La Vía Express se convirtió en escenario de una operación que no dejó espacio para la impunidad.
அவங்க தான் இந்த மாதிரி ப்ரோக்ராமுக்கெல்லாம் முன்னாடி போய் நிறைய செலவு பண்ணி எல்லாம் செய்வாங்க. Okay, இப்போ காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, மெதுவாக அவனை இழுத்து போடுறது வெளியே எல்லாமே மக்கள் நின்று பார்க்குறாங்க.
La banda de Miñón fue desarticulada. Su reinado delictivo terminó bajo fuego.
மக்கள் வந்து அந்த நான் சொன்ன கால்வாய் மாதிரி இருக்கும், அந்த மேல் பகுதியில் நின்று கீழே பார்க்குறாங்க மக்கள், அதுதான் காமிக்கிறாங்க. இது வந்துட்டு ராத்திரியில் நடந்து அது அந்த பக்கம் போகிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது இது நடக்க போகிறது, இந்த மாதிரி தடுக்க அது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது முதல்லயே நடக்க போகுதுன்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டா யாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் எந்த காரும் போகாது, அவங்க சந்தேகப்படுவாங்க. அதனால் அதை அப்படியே எப்பவும் போல் விட்டுட்டு திடீர்னு போயிட்டு மறிச்சாங்க, வழி மறிச்சாங்க எல்லாத்தையும். ஓகே, இது பாருங்கள், அதே தான் தொடர்ந்து வருது. இது தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது தொடர்ந்து இன்னும் போடுவோம். Okay, thank you very much, bye.